பழங்குடியினரின் விநோதமான உணவுகள். மாறுபட்ட உணவு வகைகளை சுவைக்க விரும்பும் மனிதர்களின் உணவு பழக்க வழக்கங்கள் வினோதமயமாக இருக்கும். புதிதாக கிடைக்கும் எந்த உணவு வகையாக இருந்தாலும் ஒரு கை பார்க்கலாம் என்று கிளம்பும் மனிதர்களுக்கு வித்தியாசமான வினோதமான உணவுகள் ஒரு பொருட்டே அல்ல.
Tamil Voice
உணவு கொண்டு நிரப்பி தங்களுடைய வயிற்றுடன் சண்டையிட நினைக்கும் மனிதர்கள் உயிருடன் இருக்கும் பிராணிகளை கூட சாப்பிட்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் விசித்திரமாக கருதும் உணவுகளை தாங்கள் சாப்பிட்டு ரிஸ்க் எடுக்கும் மனிதர்களும் இருக்கிறார்கள் என்பது ஆச்சரியமான உண்மைதான். எந்த ஒரு பழங்குடியினராக இருந்தாலும் அவர்களுக்கு இயற்கையானதாக மற்றும் சிறப்பானதாக கருதப்படும் உணவு அவர்களுடைய கலாச்சாரத்தை சேராத பிற மனிதர்களுக்கு விசித்திரமானதாக இருக்கும். பெரும்பாலான பழங்குடியினர் தங்களுடைய சிறப்பான உணவு மிகவும் ஆரோக்கியமானது என்று நம்புகிறார்கள். ஆனால் அவர்கள் சாப்பிடும் சில உணவுகள் நம்மால் மிகவும் விசித்திரமான உணவுகள் என முத்திரை குத்தப்படுகின்றன. இந்த விசித்திரமான உணவுகள் பழங்குடியினரின் பட்டியலில் நம்ப முடியாத உணவுகளாக அணிவகுத்து நிற்கின்றன.
tamilvoice.com.
பழங்குடியினரின் சில விசித்திரமான உணவுகளை சாப்பிட நீங்கள் விரும்புகிறீர்களா? அப்படியானால் சந்தைகளில் இது போன்ற சில விசித்திரமான உணவுகள் கிடைக்கின்றன என்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். எதை வேண்டுமானாலும் உணவு என்று கருதுபவர்களுக்கு இங்கே விசித்திரமான உணவுகள் ஆச்சரியத்தை தரப்போவது இல்லை. பலூட். உரமாக்கப்பட்ட வாத்து அல்லது கோழியின் முட்டையான இந்த உணவு தரையில் சில வாரங்களுக்கு புதைக்கப்பட்டிருக்கும். இது பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த உணவாகும். இந்த உணவிற்கான தேவை அதிகரித்துள்ளதால் கையால் செய்வதிலிருந்து மாறி பல கருவிகளை கொண்டு செய்யத் தொடங்கியிருக்கிறார்கள். இப்போது பிலிப்பைன்ஸின் தெருக்களில் சாதாரணமாக விற்கப்படும் உணவாக இது உள்ளது. நாய்க்கறி. நாகாலாந்தின் பழங்குடியினருக்கு மிகவும் பிடித்தமானது நாய்க்கறியாகும். நாகாலாந்து, மிசோரம் மற்றும் மணிப்பூர் மாநிலங்களின் பழங்குடியினர் நாய்களை பலவீனத்தின் அடையாளமாக கருதுகிறார்கள். இதே உணவு தென்கொரியாவில் செய்கோகி என்ற பெயரில் விற்கப்படுகின்றன.
தவளைக்கால்கள். சிக்கிமைச் சேர்ந்த லெப்சா இனத்தவர் மிகவும் சுவையான உணவாக கருதுவது தவளையின் கால்களைத்தான். தவளைகளில் கால்களுக்கு மருத்துவ குணம் உள்ளது. பழங்குடியினரின் இந்த விசித்திரமான உணவு இப்பொழுதும் அம்மாநிலத்தின் நகரங்களில் உள்ள உணவகங்களில் சிறப்பான உணவாக பரிமாறப்பட்டு வருகிறது. எரிபோலு. பட்டுப்புழுக்கள் கூக்கினை உருவாக்கிய பின்னர் அவற்றின் கூட்டுப்புழுக்களை கொண்டு உருவாக்கப்படும் சுவைமிக்க உணவு ஏரிப்போலு ஆகும்.
tamilvoice.com.
இந்த உணவு அசாம் மாநிலத்தின் கோரிசா என்ற பெயரில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இந்த விசித்திரமான உணவை பல்வேறு பழங்குடியின உணவகங்களிலும் உங்கள் நாக்கிற்கு வித்தியாசமான சுவைகளை வழங்கும் வகையில் பெற முடியும். காரமான சிவப்பு எறும்பு சட்டினி. இந்தியாவின் பழங்குடியின மாநிலமாக கருதப்படும் சத்தீஸ்கர் மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற பழங்குடியின உணவாக சிவப்பு எறும்பு சட்டினி உள்ளது. இம்மாநிலத்தில் எறும்புகள் அவற்றின் முட்டையுடன் சேர்ந்து சட்டினி செய்யப்படுவதால் சாப்ரா என்ற பெயரில் இது அழைக்கப்படுகிறது. குடிகார இறால். ஆல்கஹாலில் ஊற வைத்து பரிமாறப்படும் விசித்திரமான உணவுதான் குடிகார இறால். இந்த உணவு சீனாவை பிறப்பிடமாக கொண்டிருந்தாலும் உலகின் பல்வேறு உணவகங்களிலும் பரிமாறப்பட்டு வரும் சிறந்த சுவைமிக்க உணவாக இன்று விளங்குகிறது.
tamilvoice.com.
எலிக்கறி. வடக்கு தாய்லாந்தில் உள்ள காரென் மலைப்பகுதியின் பழங்குடியின மக்களுக்கு பிடித்த உணவு எலிக்கறி. மேலும் அவர்கள் எலிகளை பண்ணைகளில் வைத்து வளர்க்கிறார்கள் என்பதை உங்களால் நம்ப முடிகிறதா? தங்களுடைய உணவில் சற்றே வித்தியாசமான ஐட்டங்களை சுவைக்க விரும்புபவர்களுக்கு இந்த உணவு ஏற்றதாக இருக்கும். தாய்லாந்தின் பல்வேறு உணவகங்களிலும் சாப்பிட ஏற்ற உணவாக எலிக்கறி உள்ளது. பிள்ளைக்கறி. ஆப்பிரிக்காவில் உள்ள சில பழங்குடியின மக்கள் சாதாரணமாக சாப்பிடும் உணவாக பிள்ளைக்கறி உள்ளது. அமெரிக்காவிலும் மிகவும் புகழ்பெற்ற உணவாக பிள்ளைக்கறி உணவு உள்ளது. சீனாவின் கேண்டன் மாகாணமும் பிள்ளைக்கறிக்கு மிகவும் புகழ் பெற்றிருக்கிறது. பாம்பு ஒயின். பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் பழமொழி போன இடம் தெரியவில்லை. இப்போது நீங்கள் வித்தியாசமாக எதையாவது சாப்பிட விரும்பினால் பாம்பை முயற்சி செய்யுங்கள் என்பதுதான் இப்போதைய பரிந்துரையாக உள்ளது. அரிசி ஒயினில் பாம்பை நன்றாக ஊற வைத்து அல்லது பாம்பின் உடலில் இருந்து எடுக்கப்படும் இரத்தம் போன்ற திரவங்களை ஆல்கஹாலுடன் கலந்து பாம்பு ஒயின் உருவாக்கப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.